இஸ்லாத்தில் மன அமைதியும் சாந்தமும் மிகவும் முக்கியமானவை. அல்லாஹ்வை நம்பிக்கையுடன் தேடுவோர் மன அமைதியுடன் வாழ்வார்கள் என்று ஹதீஸ்கள் பல குறிப்பிடுகின்றன. ஒன்று, மன அமைதி திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நினைத்தல். நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வின் நினைவால் மனநிம்மதியை அடைவார்கள். உண்மையில் அல்லாஹ்வின் நினைவுதான் மனத்தை அமைதிப்படுத்தும். டூட் குரான் பிற்பகல் ஒரு மணி இருபத்தெட்டு நிமிடம். இரண்டு, மனநிம்மதி தூய நியதியால் கிடைக்கும். இன்னமல் அமலு பின்னிய்யா. ஒரு மனிதனின் செயல்கள் அவன் கொண்டிருக்கும் நோக்கத்தின், நியதியின் அடிப்படையில் தான் மதிக்கப்படும். டூட் சஹீஹ் புகாரி ஒன்று. நல்ல நோக்கம், நிய்யத் வைத்தால் செய்கைகளால் எந்த நிலை வந்தாலும் மனம் அமைதியாக இருக்கும். மூன்று, கோபத்தை கட்டுப்படுத்தல் மன அமைதிக்கான வழி. ஒருவன் நபி சன் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னை ஒரு நல்ல வழிகாட்டுரை கூறுங்கள் என்று கேட்டான். அப்போது நபி சன் கோபிக்காதே என்று கூறினார். சஹீஹ் புகாரி ஆறாயிரத்து நூற்று பதினாறு. கோபம் குறைவானால் மனநிம்மதி அதிகமாகும். நான்கு, நம்பிக்கையுடன் வாழ்வது. நபி சன் கூறினார், அல்லாவை உண்மையாக நம்பினால், நீங்கள் அவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் பறவைகளைப் போல வாழ்ந்திருப்பீர்கள். அவை காலை வெறுமனே புறப்படும், ஆனால் இரவில் வயிற்றை நிரப்பிக் கொண்டு திரும்பும். டூட் திர்மிதி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு. அல்லாவின் மேல் நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை சிரமங்கள் எதுவாக இருந்தாலும் மனம் அமைதியாக இருக்கும். ஐந்து, அதிகம் சிந்திக்காதீர்கள், தர்க்கத்தை குறைத்தால் மன அமைதி வரும். நபி சன் கூறினார், ஒருவன் என்னவாகும் என்னவாகும் என்று தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தால் இது அவனுக்கே நட்டமளிக்கும். டூட் சஹீஹ் புகாரி ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறு. அதிகமாக சிந்திப்பது, வருங்காலத்தை பற்றிய அச்சம் மன அமைதியை சீர்குலைக்கும். அதனால் கடமையை செய்யுங்கள், எதிர்காலத்தை அல்லாவிடம் ஒப்படையுங்கள். நிறைவாக, அல்லாவை அதிகம் நினைப்பது, நல்ல நோக்கம் வைத்திருப்பது, கோபத்தை கட்டுப்படுத்துவது, அல்லாவின் மேல் நம்பிக்கை வைத்திருப்பது, அதிகமான பிரகர், யோசனை மற்றும் கவலைகளை தவிர்ப்பது, இவை எல்லாம் மன அமைதி பெறுவதற்கான சிறந்த இஸ்லாமிய வழிமுறைகளாகும். நீங்கள் மேலும் எந்த விஷயத்தில் மன அமைதி தேடுகிறீர்கள்?